Welcome to MKPG.
வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபிஷ் அக்வாரியம் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா பெரிய ஷாப் இது. இதுல இல்லாத ஐட்டம்ஸே கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இங்க பொருட்கள் அவ்வளோ வச்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம ஃபிஷ்ஷுக்கு டேங்க்குக்கு போடக்கூடிய ஸ்டோன்ல இருந்து ஆரம்பிச்சு டெக்கரேட் பண்ற பிளான்ட்ல இருந்து ஃபிஷ்ல இருந்து ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் உள்ள வச்சிருக்கிறாங்க. ஸோ வாங்க இப்போ அதோட ப்ரைஸு ரேஞ்சு என்னென்னலாம் வச்சிருக்காங்கன்றத நம்ம கடைக்குள்ள போய் பார்க்கலாம். இந்த ஷாப்போட நேம் பார்த்தீங்கன்னா UDHAYAM AQUARIUM சொல்லிட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ வாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா கொளத்தூர்ல கொஞ்சம் தூரம் நீங்க நடந்து போனீங்கன்னா சென்டர்ல ரைட் சைட்ல இந்த ஷாப் இருக்கு. ஸோ போய் விசிட் பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல ப்ரைஸு. ஸோ நிறைய ஃபிஷ் வந்து வெரைட்டிஸ் வச்சிருக்கிறாங்க. வாங்க இப்போ ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிப்போம். இந்த கோல்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் வெரைட்டின்னு சொன்னாங்க. இது வந்து நார்மல் கோல்டு கிடையாது. ஸோ இப்போ நம்ம பார்க்குற ஃபிஷ் பார்த்தீங்கன்னா விடோ ஃபிஷ்னு சொல்லுவாங்க. இது கலர் விடோ. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கோழி காப்புங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஃபிஷ் பார்த்தீங்கன்னா மாஃப் வெரைட்டி. மாஃப்லாம் பார்த்தீங்கன்னா பேர் வந்து 150 ருபீஸ் பண்றாங்க. இது வந்து ப்ளூ மாஃப், அதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து ஆரஞ்சு மாஃப். ஸோ இது வந்து ப்ளூ மாஃப் வந்து 120 ருபீஸ் பேர் பண்றாங்க. ஸோ பாருங்க, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கடி வெரைட்டிஸுங்க. கடி வெரைட்டிஸை நம்ம எப்பவுமே செப்பரேட்டா தான் போடணும். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா சாஃப்ட் ஃபிஷ்ஷோட போட்டிங்கன்னா அதால வேகமா ஓட முடியாது, அதனால வந்து அடிபட்டுரும். இப்போ நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா கலர் விடோ பேர் வந்து 40 ருபீஸ். 3 பேரா எடுத்தீங்கன்னா 100 ருபீஸ் பண்ணி தருவாங்க.
ஸோ இதுலேயே வந்து நமக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே போட்டிருக்காங்க. நான் அதாவது விட்டுட்டேன்னா மன்னிச்சிருங்க, அதை நீங்க வந்து தொட்டியில பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அக்வாரியம் டேங்க்லேயே ப்ரைஸ் வந்து போட்டிருக்கோம். ஸோ பேரட் ஃபிஷ்லாம் பார்த்தீங்கன்னா பேர் வந்து உங்களுக்கு 400 அந்த ரேஞ்ச் வரும். ஸோ அதுக்கு அதிகமாகவும் வச்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம போய் கேட்டு வாங்குறது பெஸ்ட்டு. இதுல ரேட் போடலை, பட் என்கிட்ட வந்து அந்த ரேஞ்ச் தான் சொன்னாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ மாஃப்லேயே பெரிய வெரைட்டிஸு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா yellow morph. So yellow morph வந்து நம்ம பார்த்தோம் 150 ருபீஸ் பேர் போட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக வருங்க. ஏன்னா சைஸ் வைஸ் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கு. இது நீங்க கேட்டு தான் வாங்கிக்கணும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஃபிஷ் பார்த்தீங்கன்னா கப்பீஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா மில்கி ஒயிட் கார்ப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பேர் 40 ருபீஸு. 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம கிளியரா டேங்கை மெயின்டைன் பண்ணி நல்ல ஒரு ஃபில்டர் போட்டு அதுக்கான ஸ்டோன்ஸ் எல்லாம் போட்டு நம்ம வந்து மெயின்டைன் பண்ணி ஒரு நல்ல லைட்டு போட்டோம்னா இந்த அளவுக்கு சூப்பரா இருக்குங்க பாக்குறதுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ரேட்டு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து 400 அந்த ரேஞ்ச் வரும்னு நினைக்கிறேன். பேர் வந்து உங்களுக்கு 100 ருபீஸ் வருது. கப்பி வந்து பாத்தீங்கன்னா பேர் 175 ருபீஸ். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பேரட்லேயே இன்னொரு வெரைட்டிங்க இது. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா பேர் 80 ருபீஸ் போடுறாங்க. போலார் பேரட்டு 3 பேர் வந்து உங்களுக்கு 200 ருபீஸ் வருது. ஸோ எதுக்காக நான் வந்து ப்ரைஸ் ரேஞ்சோட உங்களுக்கு எடுத்திருக்கேன்னா, நான் வந்து தப்பா சொன்னாலும் நீங்க கொஞ்சம் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கலர் டைகரு. ஸோ 50 ருபீஸ் வருது பேரு. ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு இந்த எல்லோ கலர் நல்லா லைட்டுக்கு சூப்பரா தெரியுது பாருங்க. அதுக்காக தான் அந்த கலர் வந்து சூப்பரா இருக்கும் டேங்க்ல போட்டோம்னா. ஸோ இது வந்து நார்மல் டைகர் இல்லாம கலர் டைகர் இது. ஸோ பேர் வந்து 50 ருபீஸ் பண்றாங்க. மாலி வந்து பாத்தீங்கன்னா ரேட் போடலை, பட் மாலி வந்து ஒரு பேக்கெட் தான் கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து லூஸ்ல கிடைக்காது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா கொபாட்டோ கார்போ இது போட்டிருக்காங்க. ஸோ ரேட்டு பாத்தீங்கன்னா நமக்கு 180 ருபீஸ் வருது பேரு. ஸோ இதுவும் கார்ப் வெரைட்டில ஒரு வெரைட்டி தாங்க இது. ஸோ இது இந்த கோல்டு இதெல்லாம் சேர்த்து நம்ம போடலாம், ஏன்னா இதெல்லாம் சாஃப்ட் வெரைட்டிஸ். இது வந்து பாத்தீங்கன்னா அல்பினோ ஷார்க்கு பேர் வந்து உங்களுக்கு 100 ருபீஸ் பண்றாங்க. ஸோ இதுவும் கடி வெரைட்டி தாங்க இது. ஸோ இது வந்து நல்லா லென்த்தா வளரக்கூடிய ஃபிஷ்ஷு. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் ஒரு 4 மீன் வாங்கி போட்டா கூட ஒரு 2 அடி 3 அடி தொட்டிக்கு வந்து ஒரு 4 மீன் இருந்தாலே சூப்பரா வளர்த்தாலே நல்லா பெருசாயிரும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அல்பினோ டின்ஃபில்லு. ஸோ பேர் வந்து உங்களுக்கு 75 ருபீஸ் பண்றாங்க. ஸோ ஏன்னா வீடியோ வந்து எனக்கு ஃபாஸ்ட்டாக ஓடிட்டு இருக்கிறதுனால வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுல எனக்கு ரேட் சரியா பார்க்க முடியல. ஏதாவது தப்பா சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. நீங்க அதுல வந்து ப்ரைஸ் வந்து நீங்களும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க வீடியோலயே. இதுக்கு வந்து நமக்கு ஆள் வந்து எக்ஸ்பிளைன் பண்றது தாங்க இருந்துச்சு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்கர் வந்து நமக்கு பேர் வந்து 425 பண்றாங்க. 2 வெரைட்டியான ஆஸ்கர் இவங்ககிட்ட நான் பார்த்தேன். ஸோ இது வந்து இன்னொரு வெரைட்டி.
ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆள் வந்து ஏற்பாடு பண்ணி நம்ம வந்து வீடியோ போடுறதாங்க இருந்துச்சு. ஆனா என்ன வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து ஆள் லீவ் போட்டாங்க. ஸோ இவங்களுக்கும் கடையில கஸ்டமர் வந்துட்டே இருந்ததுனால ப்ரைஸ் ரேஞ்சு இதோட நேம்ஸ் மட்டும் நமக்கு கொஞ்சம் சொன்னாங்க டீட்டெயிலாக. அதை வச்சு தான் இப்போ உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ என்ன இருந்தாலும் நமக்கு வந்து அந்த ப்ரைஸ் டேங்க்லேயே இருக்குது. ஸோ நம்ம வந்து இதை நம்ம பிளான் பண்ணிட்டு கூட வந்து இங்கே வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா எறாங்க, எறாலே வந்து ஷிம்புன்னு சொன்னாங்க. ஸோ இது வந்து ஒரு வெரைட்டி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு இன்னும் ப்ரைஸ் எல்லாம் போடல, இப்பதான் க்ளீன் பண்ணி போட்டுட்டு இருந்தாங்க டேங்க்ல. ஸோ இதெல்லாம் போட்டீங்கன்னா கொஞ்சம் அழகா இருக்கும் பாக்குறதுக்கு, டேங்க்ல ஒரு வித்தியாசமா இருக்கும் பாக்குறதுக்கு. ஸோ இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம பார்த்த ஃபிஷ் தான் வந்து பாத்தீங்கன்னா கலர் டைகரு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா மாலிஸ் எல்லாம் லூஸ்ல கொடுக்க மாட்டாங்க. ஸோ நீங்க வாங்குறத பொறுத்து தான் ப்ரைஸ் ரேஞ்சுன்னு சொன்னாங்க. ஸோ எத்தனை பீஸ் நீங்க வாங்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி குறைச்சி உங்களுக்கு போட்டு தருவாங்க. பாருங்க, ஏகப்பட்ட மாலிஸ் வந்து மாலிஸ்ல எல்லா வெரைட்டியும் எல்லா கலருமே உங்ககிட்ட இருக்குங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நமக்கு பிடிச்ச ஃப்ளவரான் ஃபிஷ்ஷு. ஸோ ஃப்ளவரான் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதே இல்லை, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபிஷ்ஷுன்னு சொல்லலாம். அழகா ஒரு மீனை வாங்கி டேங்க்ல போட்டாச்சுன்னா தண்ணி உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கலங்காது, பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இது வந்து ஹண்டிங் ஃபிஷ்ன்றதுனால அதுக்கு வந்து நம்ம ஃபிஷ் போடணுமோ ஹண்ட் பண்ணி சாப்பிட்றதும் சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா லோக்கல் ஃப்ளோரான்ல இருந்து இம்போர்ட்டட் ஃப்ளோரான் வரைக்கும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்கிறாங்க. ஸோ ப்ரைஸ் ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட வந்து 500 ருபீஸ்ல இருந்து 3500 ருபீஸ் வரைக்கும் ஃப்ளோரான்ஸ் அவைலபிள்ல இருக்குது. ஸோ நீங்க போயிட்டு என்ன ப்ரீடு என்னன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க ப்ரைஸை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட கம்ஃபா, தாய் வெரைட்டிஸு, இந்தியன் ஃப்ளோரானு, ஸோ லோக்கல் ப்ரீடு எல்லாமே வச்சிருக்கிறாங்க கலந்து. ஸோ நான் பார்த்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஃப்ளோரான் எல்லாமே. ஸோ வாங்க இப்போ நம்ம அக்வாரியம் செட்டப்ஸ் எல்லாமே பார்க்கலாம், டேங்க்கு, அக்சசரிஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம். ஸோ இதுலேயே ப்ரைஸும் போட்டிருக்கோம் உங்களுக்கு. இந்த ஃபுல் செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ 940 ருபீஸ் வருது உங்களுக்கு. ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட் அதிலே போட்டிருக்கிறாங்க பாருங்க. இது ஃபில்டரு, உள்ள வைக்கக்கூடிய பிளான்ஸு, அக்சசரிஸு எல்லாம் சேர்த்து வந்து உங்களுக்கு இந்த ரேட் வருது. ஸோ இது வந்து வெறும் டேங்க்கு, ஃபில்டரு இது மட்டும்தான் ரேட்டு. ஸோ உங்களுக்கு வந்து கீழே வைக்கக்கூடிய பாட்டம் எல்லாமே வந்து நீங்கள் தனியாக தான் வாங்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம டேபிள் மேலே பிளேஸ் பண்ணக்கூடியது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் ஃபுல் செட்டப்பு. ஸோ இவங்க பிளான்ட்டு கூட வந்து காசு வந்து தனியாக நம்ம வாங்கிக்கணும். அவங்க சும்மா ஒரு டெக்கரேஷனுக்காக உள்ள வச்சிருக்கிறாங்க. இதுல போட்டிருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லிடுறேன், டேங்க்கு, ஃபில்டர்ஸ்க்கான ரேட்டு ஓகேங்களா. இதுலேயே டாப் உங்களுக்கு வந்துடும். ஸோ லைட் செட்டப் இதுலேயே வந்துடும். ஸோ இதுக்கான மூணுத்துக்கும் சேர்த்த ப்ரைஸ் தான் அவங்க போட்டிருக்கிறாங்க. மற்றபடி நீங்கள் என்னென்ன வேணுமோ எல்லாம் தனித்தனியாக தான் வாங்கி வச்சுக்கணும். ஸோ உங்ககிட்ட பெரிய பெரிய டேங்க்ஸ்ல இருந்து சின்ன டேங்க்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு பெரிய பெரிய டேங்க் வரைக்கும் வச்சிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு ஷோகேஸ் செட்டா வேணும்னா அதுவும் தனியாக வச்சிருக்கிறாங்க. ஸோ இல்லை எனக்கு டேபிள் மேலே பிளேஸ் பண்ணிக்கிறேன்னா அதுக்கு ஒரு தனி ரேட் வரும். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய டேங்க்ஸ் வித் ஷோகேஸோட அந்த ரேட் போட்டிருக்கிறாங்க.
பாருங்க, இதெல்லாம் வந்து ஃபுல் செட்டப்பே உங்களுக்கு 16,000 ரூபாய் வரும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய வீட்டில் ஒரு ஹாலுக்குள்ள வச்சுட்டோம்னா சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. நமக்கு வந்து மெயின்டெனன்ஸ் வேலையே கிடையாது. ஸோ ஃபில்டரேஷன் எல்லாமே பக்காவாக உங்களுக்கு வந்துடும் அதில். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாசம் 4 மாசத்துக்கு ஒரு தடவை தண்ணியை வந்து நம்ம பாதி எடுத்துட்டு க்ளீன் பண்ணாலே போதும். ஸோ இவங்ககிட்ட ஆக்சசரிஸை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்கிறாங்க. பாருங்க, இதெல்லாம் ஃபிஷ் ஃபுட்டு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டாட்டாய்ஸ் ஃபுட்லேருந்து ஆரம்பிச்சு எல்லாமே வச்சிருக்கிறாங்க. ஃப்ளோரானுக்கு, பீட்டாக்கு, ஸோ அது மாதிரி காப்புக்கு, இந்த மாதிரி எல்லா ஃபிஷ்ஷுக்கும் வந்து தனித்தனியான ஃபுட்டை வந்து அவங்க வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு என்ன ஃபுட்டு வேணும்னாலும் அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா எது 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 எதுக்கு போடணும், எவ்வளோ லிமிட்டு அப்படின்னு சொல்லி எல்லாமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் எப்படி கேட்டுட்டே நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரானுக்கான இம்போர்ட்டட் ஃபுட்டுங்க. ஸோ இதில் வந்து நமக்கு அந்த ஹம்ப்பு, அதோட கலரை ரேஸ் பண்ணுறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே அவங்க வந்து ஃபுட்டு தனியாக வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ பிளட் வார்ம்ஸ் வந்து நம்ம டெய்லியும் கிடைக்காதுங்கும் போது நமக்கு வந்து இந்த ட்ரை வார்ம்ஸ்ன்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. ஷிம் ஃபுட்டுன்னு சொல்லிட்டு தனியாக வச்சிருக்கிறாங்க. அதுவும் நம்ம ஃப்ளோரானுக்கு வந்து ஃபீட் பண்ணலாம். ஸோ அதுவும் உங்ககிட்ட இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஃபில்டரு, மோட்டரு, அக்சசரிஸு, ஸோ ஃபிஷ்ஷுக்கான நெட்டு எல்லாமே உங்ககிட்ட இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா ஒரே கடையில் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரைஸ் வந்து கம்ஃபர்டபுள் பண்ணி கொடுப்பாங்க. எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸாக தான் இருக்குது உங்ககிட்ட. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெக்கரேட்டிவ் வந்து உங்களுக்கு ஒரு இது வந்து 400 ருபீஸ் வருது. இந்த காளான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ வைக்கலான்னு சொல்லிட்டு நானும் ஒன்று வாங்கலான்னு தான் போயிருந்தேன். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் லைட் இருக்குன்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட செட் பண்ண சொன்னேன், பட் டைம் இல்லைன்ட்டு முடியல. ஸோ நெக்ஸ்ட் டைம் போனால் நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பிளான்ஸ்ல பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சு உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 500 600 வரைக்கும் உங்ககிட்ட வந்து பிளான்ஸ்ல இருக்குது. ஸோ இது எல்லாமே ஆர்டிஃபிஷியல் பிளான்ஸு. உங்களுக்கு என்ன மாதிரி பிடிச்சிருக்கோ உங்க டேங்கோட சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்க அழகா டெக்கரேட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் இதுலயே உங்களுக்கு ப்ரைஸ் போட்டிருப்பாங்க. இது வந்து கஸ்டமருக்கே இதான் ரூல்ஸு. ப்ரைஸை பார்த்துட்டு நம்ம வாங்கிக்கலாம்னு ஈஸி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்கள போய் நம்ம டிஸ்டர்ப் பண்ண முடியாதுன்றதுனால தான் நம்ம வந்து ப்ரைஸ் ரேஞ்சோட எல்லாமே எடுத்து போட்டிருக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட்ல கேளுங்க, நான் வந்து அதை உங்களுக்கு சொல்றேன் முடிஞ்ச அளவுக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கிளாஸ் டேங்க். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபைபர் வித் கிளாஸ் பண்ணது. இப்போ வந்து இது நம்ம நார்மலா யூஸ் பண்ணுவோம்ல வீட்டுல, அந்த கிளாஸ் டேங்க். ஸோ அதுவும் உங்ககிட்ட இருக்குது. செட்டப் கூட நீங்க எடுத்துக்கலாம். டாய்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. வாங்க ஒன் பை ஒன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் டாய்ஸோட ரேட் எல்லாமே உங்களுக்கு அதிலே மென்ஷன் ஆயிட்டு இருக்கும். நான் ஏதாவது அவசரத்துல தப்பா சொன்னாலும் நீங்க கொஞ்சம் பாத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் சரியா தான் சொல்லிட்டு வரேன் பார்த்துட்டு. ஸோ இந்த டாய்ஸோட ரேட் எல்லாமே அதிலே போட்டிருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாம் சூப்பராக இருக்கும். உங்களோட ஐடியாக்கு தகுந்த மாதிரி நீங்க வாங்கிக்கலாம். உங்க டேங்க்கை நீங்க எப்படி செட் பண்ண போறீங்க, என்னென்ன வைக்கணும்னு சொல்லிட்டு நீங்க பாத்துக்கலாம்.
டாய்ஸ் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 100 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ 100 ருபீஸ்ல இருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 400 500 வரைக்கும் உங்க டாய்ஸ்ல வச்சிருக்கிறாங்க. பாருங்க, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு அவங்க கிட்ட. எல்லா டாய்ஸுமே நல்லா தாங்க இருக்குது. ஸோ நம்ம எது பார்த்து வாங்கணுன்றது தான் நம்மளோட இது. ஸோ இந்த சிலைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாமியோடது, புத்தரோடது, ஸோ ஏகப்பட்ட விஷயங்கள் வச்சிருந்தாங்க. குபேரன் சிலை கூட இருந்தது. ஸோ அதோட ரேட் எல்லாமே அவங்க நேமோட போட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம போய் பார்த்து கேட்டு வாங்கிக்கலாம். இதெல்லாமே நீங்க ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணி கொண்டு போயிட்டீங்கன்னா ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து நீங்க அங்க போய் வாங்குறதுக்கு உங்களுக்கு சௌரியமா இருக்கும். பாருங்க, குட்டி குட்டி டேங்க்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறாங்க, அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இதுல வந்து இந்த பூனை எட்டி பாக்குற மாதிரி ஒரு டாய்ஸ் வச்சிருந்தாங்க, அழகா இருந்துச்சு பாக்குறதுக்கு. இங்க பாருங்க, அதுக்கு மேல உட்காந்து பூனை வந்து அப்படியே பாக்குற மாதிரி சூப்பரா இருந்துச்சு. ஒரு ஃபிஷ்ஷை பிடிக்க போயிட்டு மாட்டிக்கிட்டு நிக்கிற மாதிரி அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ஸோ இந்த டாய்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பார்த்ததுல. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் டாய்ஸோட ரேட்டு மட்டும்தான் போட்டிருக்கிறாங்க. பாருங்க, டாய்ஸு பிளஸ் அந்த டேங்க்குங்க ரேட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லா ப்ரைஸையும் உங்களுக்கு கவர் பண்ணி நான் காமிச்சிருக்கிறேன். ஸோ அந்த ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபிக்ஸட் தான் அங்கே போட்டிருக்கிறாங்க. நீங்கள் எடுக்கிற பொருளை வச்சு உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. இது வந்து ரேட் வைஸ் தான் எதுவும் மாறாது, அப்படியே தான் இருக்கும். ஸோ நீங்கள் போய் விசிட் பண்ணிட்டு நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொளத்தூர்ல தான் இருக்கு. கொளத்தூர் கலர் ஃபிஷ் மார்க்கெட்டுக்குள்ள போனீங்கன்னா கொஞ்சம் தூரத்துல போனீங்கனாலே உள்ள ரைட் சைட்ல இந்த கடை வரும். ஸோ பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க எப்படி இருக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாம், அந்த நல்லா இருக்கான்றதை நீங்க கமெண்ட்ல பார்த்துட்டு சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் நல்ல டாபிக்கோட நல்ல கண்டென்ட்டோட உங்களுக்கு ஒரு வீடியோ தரேன் நான். இந்த டேங்க் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து 800 சொன்னாங்க. டேங்க்கு ஃபில்டர் எல்லாம் சேர்த்து இந்த ரேட்டு தான். ஸோ நீங்க அழகாக குட்டியே டேபிள்ல வச்சுக்கலாம். ஸோ ஓகேங்க, இதோட அந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் நல்ல டாபிக் கண்டென்ட்டோட உங்களுக்கு ஒரு நல்ல வீடியோ தரேன்.
Tell me pretty lies, look me in the face. Tell me that you love me, even if it's fake.